தெரியுமா? ஆமா, மழைக்கு அப்படி கிடைக்கிற மாதிரி இருக்குது. Hello hello low low, என்னப்பா அவ்வளோ அலையாங்க.
hello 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 அம்மா, ரொம்ப லோ லோன்னு அலையாத.
ஐயோ, இப்படி மழை வந்து எல்லாத்தையும் கெடுத்து விடுதே, நான் என்ன பண்ணுவேன்?
கெடுக்காது கெடுக்காது, அதில் உட்காந்துருக்காங்க.
கெட்டிக்கார மாமா நல்லா இருக்கீங்களா?
வாமா, நல்லா இருக்கலாமா?
பிள்ளைக்காரு, ஆளுக்காரு, தாரக்காரு, சாமி, நீ இன்னைக்கு இழுவ போறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, இழுத்துட்டு கிடக்காரு. ஆமா, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மழையிலே உட்காந்து பாக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா, போவோம்.
விடிய வரைக்கும் இப்படியே உட்காந்து பாருங்க. அதனால மாமா போமா.
ஆ போ.
ஹலோ ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ ஹலோ, ஆ நான் தான் வீட்டுக்காரரு.
ஆமா, யார் வீட்டுக்காரு? தாரக்காரு.
ஏய், நல்லா உட்கார்ந்தே செய்வேன்.
போமா, அவன் மாமா ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு ஊறுகாயா நான் இருக்கேன்.
அப்படி
எலுமிச்சம்பழம் வேணுமா, கத்திரிக்காய் வேணுமா, நெல்லிக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி பாவக்காய் பூண்டு எலுமிச்சம்பழம் வேணுமா, நேந்திரக்காய் வேணுமா, மாங்காய் வேணுமா, இஞ்சி பாவக்காய் பூண்டு எலுமிச்சம்பழம் மாத்தி மாத்தி செய்வோமா?
மாத்தி மாத்தி செய்யுமா?
ஆமா, ஒரே மாதிரி செஞ்சா நல்லா இருக்காது, மாத்தி மாத்தி செய்யணும்.
அதுவே மாத்தி மாத்தி செய்யணும், உட்கார்ந்து செய்யணும், குனிஞ்சுக்கிட்டு செய்யணும், நின்னுக்கிட்டு செய்யணும்.
பா நீங்க அதெல்லாம் செய்வீங்க, நீங்க எப்படி வேணாலும் செய்வீங்க. தொழிலை மட்டும் ஆரம்பத்துல இப்ப பாருங்க,
வாய்ப்பு மட்டும் கொடுத்து பாரு.
நான்லாம் நின்றுட்டு செய்வேன், குமிஞ்சிட்டு செய்வேன், உட்காந்துட்டு செய்வேன்.
முதல்ல உங்களை அடிக்கணும்.
ஆயா, ஆயா.
பாட்டு போடுவோமா? ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா, ஏல பல தோப்பு தாண்டா நான் ஏறி.
நாங்க நாலு பேர் ஏறி ரெண்டையும் பிடிப்போம், பிடிப்போம்
நாலு பேர் சேர்ந்து ஏறி என்ன பண்ணுவீங்க? என்னையும் முடிச்சு
நான் மட்டும் நான் மட்டும் ஏறி
ஏறி.
நீ ஏறி தள்ளி விட்டா அப்படியே புழு புழுன்னு தான் இருக்கும். அதனாலதான் வார்த்தை ரொம்ப குறையுது.
ஆயா.
ஏன் நல்லா உள் பண்ணுங்க, அப்பதான் பணம் கைக்கு கிடைக்கும்.
உருப்பணுமா?
ஆமா, ஏன் நல்லா உள் பண்ணுமா மாமா, மத்த நல்லா பறக்கணுமா.
சரி சரி.
ஏறி நல்லா உள் பண்ணுமா மாமா, மத்த நல்லா பறக்கணுமா. தான் கழுந்து வச்சேன் மாமா, நமக்கு வேலை பொறுத்து
கொஞ்சம் விரிச்சு அகலமா விரிச்சு வை. ஏய்,
அகலமா விரிச்சா மட்டும் என்னக்கா பண்ணுவீங்க?
என்ன விச்சு விச்சு நீங்க சொல்லிட்டு
விச்சு விச்சு இல்ல, அப்புறம் போ விச்சு இல்ல விரிச்சு.
விரிச்சா?
ஆமா, நல்லா விரிச்சு வச்சு விரிச்சு வச்சு ஜன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா, தங்கத்தை விரிச்சு வச்சேன்.
சரி சரி சரி. விரிச்சு வச்சு இந்த பையன்
ஜன்னலத்தான் திறந்து வச்சேன் மாமா, தங்கத்தை விரிச்சு வச்சேன். விண்டு வேலி கூடியோமே மாமா, பிரியமான விண்டு வேலி கூடியோமே மாமா, பிரியமான. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேச்சு தலைமுழுகி. ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு.
இத்தனை பேர்த்த நினைக்காம ஏதாவது ஒரு ஆள் நினைவான்.
எதை அதை நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா?
அப்புறம் அப்புறம் அப்புறம்
ஒரு ஆளை நினைக்கிறதெல்லாம் நம்ம அகராதிலே கிடையாது.
என்னைய மட்டும் நானே
என்னமா
ஆஹ் ஏதோ உன்னை நினைச்சுட்டானா எனக்கு அப்படியே அப்படித்தான் வருது அப்படியே.
என்னைய மட்டும் நானே
இருக்கும்.
ஆமா, உங்க நாலு பேர்த்தையுமே நினைச்சுக்கிறேன்.
நீ ஆ.
நீங்க நாலு பேர் நல்லா செஞ்சாதான் எனக்கு காலையில இங்க நல்ல பேர் கிடைக்கும்.
நாங்க நாலு பேருமே நல்லா செய்வோம், அருமையா செய்வோம்.
நல்லா செய்வீங்க. அதான் கோழி கட்டிட்டு வந்தீங்களாமே. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேடி தலைமுழுகி. நல்ல பாம்பு கொண்டே மாமா, நவருமே சமத்திகம். நல்ல பாம்பு கொண்டே மாமா, நவருமே சம.
இழுத்து போடுவோமா?
இழுத்தியா?
ஆமாங்க, எனக்கெல்லாம் இப்பெல்லாம் இழுவ மட்டும்தான் பிடிக்குது.
இழுதாம பிடிக்கும். அருமா அருமா, விடிய விடிய போடலாம்.
அந்த அளவுக்கு சூழ்நிலை ஆகி போச்சு.
விட்டு பாரு.
உன் பிரச்சனை தான் என்ன?
அவருக்கு இழுவை பிடிக்கும், எனக்கெல்லாம் இழுவே பிடிக்காது.
யார் உனக்கா?
பஸ்ல ஏறி இறங்கிருன்னு, பின்னாடி ஏறி முன்னாடி இறங்கிருன்னு.
எப்படி
ஓ, நிறைய ஏறிருப்பீங்க போல.
இங்க சேர்ல உட்காந்த மாதிரி சொல்லிக்கிடு.
இல்லடா ஆளு கட்டணும்.
இங்க பாரு, அதனால நம்ம இழுத்து போடுவோமா?
போடுமா.
நீ வாயை திறந்த விடியறதுக்கும் உன் குரலை பிடிச்சிடுவேன்.
என்னோட போ.
குதிரை குதிரை சொல்லிவிட்டு கத்தா மத்தா போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
அடியே
குதிரை குதிரை குதிரைன்னு சொல்லிவிட்டு கத்தா மத்தா போறீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
அடியே அடியே
வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு மச்சான் மச்சான் போறீங்களே ஐதானே, ஏ ஐதானே.
அடியே
வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு மச்சான் மச்சான் போறீங்களே ஐதானே, ஏ ஐதானே. மதுரை மதுரைன்னு சொல்லிவிட்டு மச்சான் மச்சான் போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே.
அடியே அடியே
மதுரை மதுரை மதுரைன்னு சொல்லிவிட்டு மச்சான் மச்சான் போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே.
அடியே அடியே
மதுரை மதுரைன்னு சொல்லிவிட்டு மச்சான் மச்சான் போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே.
அடியே அடியே
மதுரை மதுரை மதுரைன்னு சொல்லிவிட்டு மச்சான் மச்சான் போறீங்களே மச்சானே, ஏ மச்சானே.
அடியே
ஆ!
கரும்பு பள்ளிக்கூடம் மானம் அடியே என்னாதே அடியே என்னாதே
நான் ஒரு முடிவு பண்ணிருக்கேங்க.
நீ தான் வைர பெருமாள் ஆட்டம் வந்திருக்கிற. அருமை அருமை. சரி.
பக்கத்துல வந்து ஆம்லெட் வாடை அடிக்குதா என்ன?
கொண்டே போடுவேன்.
அட யார்
ஆம்லெட்
உன் பக்கத்துல வந்தா கூட தான் என்ன வாங்க கொன்றுவேன்.
அதெல்லாம் சாப்பிடுறது நான் காலையில.
வரவா?
வாமா, மொத்தத்தில் வந்துடுறியா?
அதனால நான் உங்ககிட்ட வரலான்னு இருக்கேன். மொத்தத்துக்கா? இல்லைங்க, தனித்தனியாதான் வேலை இருக்கு.
தனித்தனியாவா? சரி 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 வாமா.
வரவா? இது ராத்திரி நேரம், என் தூக்கத்தை காணோம். அட என்னங்க என்னங்க அட என்னங்க கொஞ்சம் இல்லைங்க, இது ராத்திரி நேரம்.
என்னம்மா வர்றேன் வர்றேன்னு சொல்லிட்டு நீ பாட்டு ஓடுற.
ஆமா, மிருதங்காரி வரவா?
காலையில அதே காலையில அதே மாதிரி தான் ஓடி போயிடுற.
ரெண்டுல நீ ஒண்ணு தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? கண்ணு கட்டு காலனி மாமா, ரொம்ப நெஞ்ச வாழ தொடலாமா? வாய் மேல பூ போட்டு அடிப்போமா புது பாட்டு, ஆமா அதுதானே அழுகாத விளையாட்டு. ரெண்டுல நீ ஒண்ணு தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
எப்படி? ஐயா ஐயா.
தூக்கி வேணா கொடுக்குற மோந்துக்கிறியா? இல்ல தூக்கி கொடுக்குற மோந்து பாக்குறியா? வாய் முட்டை ஆளுங்களை வரவா?
ம் வாமா, கேட்காம வாமா.
என்னது கேட்காமலாம் போனா மரியாதை இல்லைங்க. கேட்டு போனாலே மரியாதை இருக்க மாட்டேங்குது.
அப்படியா?
ஆமா, ரொம்ப வேக்குங்க.
சரி கேளு. கொட்டுது.
அப்பா அம்மா விளையாட்ட விளையாடி பாப்போமா? எல்லாம் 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 அச்சாரம் போட்ட பின்னே அச்சம் இருக்கு, வருத்தம் போட்டதுக்கு பிரச்சனை தப்பே இல்லை தப்பே இல்லை. அப்பா அம்மா விளையாட்ட விளையாடி பாப்போமா?
விளையாடி பாப்போமா
செல்லம் செல்லம் செல்லம்.
விளையாடி விளையாடி பாப்போமா ஆ, வெடிச்சு ஆ.
போதும், நல்லா பூதி ஆக்கிறீங்க.
அவன்கிட்ட போகாதீங்க, விடுங்க.
தலைக்காரு
வேண்டாம் வேண்டாம், போகாதீங்க.
எப்பா, நீ தடவுறதுக்குலாம் அங்க நேரம் இல்லை.
இல்லைங்க, டைம் பார்த்துங்க.
ஏன் நேரம் பார்த்தா செய்வியா?
ஆமாங்க, கரெக்டா மணி பன்னெண்டு ஆச்சு.
நேரங்களை பார்க்காம செய்ய மாட்டியா? ஏன் பன்னெண்டு ஆச்சா?
எல்லாரும் டவர் கிடைக்காதுல்ல பாவம். ஆ.
பன்னெண்டு ஆச்சு இல்லையா?
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு
நீ என்ன பொம்பளை புள்ளையா? நீ நீ பொம்பளை புள்ளையா?
ஏப்பா ஏன் என்னாச்சு
இந்த இவ்வளோ ஆழத்துல இருக்குதா?
இப்ப என்ன நடக்குது?
வரவா?
இந்த புள்ள பேசிட்டு
போத்தாளக்காரன் போத்தாளம்
உனக்கு எரியுமா?
அட ஏமா,
ரொம்ப ஏன் ஆம்பளைக்கு மாதிரி கோவப்படுற?
அட ஆம்பளை இல்லையா?
இல்லையே, இப்பவே எடுத்து போட்டு எல்லாரும் பார்க்கட்டும்.
எடுத்து போட்டுமா வெளியில ரெண்டு.
வரவா? பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரே. பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரே. என்னையா வீராப்பு உன்னை நினைச்சு நான் போறேன் மாறாப்பு. என்னையா வீராப்பு உன்னை நினைச்சு நான் போறேன் மாறாப்பு. பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க நானும் வரேன்.
வீராப்பு.
நீ என்ன பொக்கிட்டி பொக்கிட்டின்னு வாசிக்கிற?
லா, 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 லா.